வணக்கம், என் பேர் ரமேஷ். கோயம்புத்தூர்ல சேரன் காலனி துடியலூர்ல இருந்து இருக்கேன்.
என் பேர் காயத்ரி. டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல எங்க அப்பா கொஞ்சம் உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிட்டு இருந்தாரு. கொஞ்சம் ரொம்ப சீரியஸா இருந்தாங்க. அப்போ கேஷுவலா நம்ம ஃபேமிலி ஃப்ரெண்ட் கிட்ட பேசும்போது அவங்க மூலமா கண்ணன் அண்ணா எங்களுக்கு பரிச்சயமானாரு. Prabhanjan Vastu consultant. வீட்டுக்கு ஒரு நாள் வந்தாரு. வந்துட்டு நாங்க ரொம்ப கஷ்டமான ஒரு டைம்ல இருந்தோம். ஹாஸ்பிட்டல்லே தான் ஒரு டூ மந்த்ஸ் நாங்க இருந்தோம் அந்த டைம்ல. இப்ப வீட்டுக்கு வந்துட்டு எங்க நிலைமையை புரிஞ்சுட்டு கொஞ்சம் வாஸ்து இஷ்யூஸ் இருக்கு, அதனாலதான் அப்பா இவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்ற மாதிரி சொல்லி நிறைய ஃபிளாஸ் இருக்கிறதெல்லாம் எங்களுக்கு சொல்லிட்டு இப்ப கன்ஸ்ட்ரக்ட் பண்ற அளவுக்குலாம் நம்ம மைண்ட் செட் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டு சின்ன சின்ன கரெக்ஷன் மட்டும், லைக் ஒரு அம்மிக்கல் இடிக்க சொன்னாங்க, அதுக்கப்புறம் ஒரு ஆஹ் துணி துவைக்கிற கல் இடிக்க சொன்னாங்க, அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு விஷயம் மட்டும் சொன்னாங்க. அது ஒரு ரெண்டு நாள்ல நாங்க பண்ணிட்டோம். சரி, என்ன யார் ஏதாவது சொன்னாலும் நமக்கு ஏதாவது ஒரு ரெமெடி கிடைக்குமாங்கிற மாதிரி இருந்த நிலைமையில அவங்க சொன்னதை நாங்க செஞ்சுட்டோம். இது கரெக்டா இது முடியுது. அங்க பார்த்தா அப்பா கொஞ்சம் ஐசியூல இருந்து கொஞ்சம் நினைவில்லாம இருந்து கொஞ்சம் கான்சியஸ் வந்து எங்களை பார்த்து பேசுற ஒரு நிலைமைக்கு அவர் வந்தார். அது எனக்கு ஒரு பெரிய ஒரு அனுபவமா இருந்தது. இது வரைக்கும் எனக்கு வாஸ்து மேல அவ்வளவு பெரிய நம்பிக்கை எல்லாம் கிடையாது. தோ அப்பா கொஞ்சம் வாஸ்து பார்த்துதான் அந்த வீடு கட்டினாங்கன்னு நான் கேள்விப்பட்டனே தவிர இதுக்கெல்லாம் இவ்வளவு பவர் இருக்குங்கிறது வந்து நான் நம்பல. அப்புறம் இன்னும் நிறைய கரெக்ஷன் இருக்குன்னு அவர் சொன்னாரு. பட் இவ்வளவு முடியாதனால நாங்க அது பண்ணல, நாங்க அப்படி விட்டுட்டோம். அப்ப அதுக்கப்புறம் நிறைய முடியாம தான் அவரு இறந்து போனாரு. He had many health issues. அப்ப அப்படி தவறிட்டாரு. சரி, அப்புறம் அந்த வீட்டை நம்ம கொஞ்சம் கூட ரெடி பண்ணணும் அப்படின்னு நாங்க நினைச்சப்ப வந்து கொஞ்சம் கூட பெருசா கட்டணும்னு நினைச்சப்ப நான் வந்து அந்த டைம்ல இல்ல வாஸ்து படிதான் நம்ம பண்ணணும்ன்றதுல நான் ரொம்ப ஷியோரா இருந்தேன். இப்ப நாங்க இருக்கிற இடத்துல இருந்து அண்ணா இருக்கிற இடம் கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் தூரத்துல. தினமும் ஒரு பிளான் நாங்க டிசைன் பண்ணுவோம், அவருக்கு போன்ல அனுப்புவோம், அதுல கரெக்ஷன் சொல்லுவாரு. சில விஷயத்துல அவர் ரொம்ப பிடிவாதமா இது இப்படிதான் இருக்கணுங்கிற மாதிரி அவரு சொன்னாரு. அதை நாங்க ரொம்ப சண்டைகளுக்கு அதுக்கப்புறம் நாங்க அதை தான் நாங்க இது பண்ணிக்கிட்டோம்.
ஆமா, நாங்க நிறைய சண்டை போட்டிருக்கோம் அவர்கிட்ட.
மெயினா அவங்க சொன்னது இந்த இந்த வீட்டோட மெயின் பிரெட் வின்னருக்கு ப்ராப்ளம் வர மாதிரி தான் இதோட கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கு, அதை நீங்க ரெக்டிஃபை பண்ற வரைக்கும் அவங்க ஹெல்த் வந்து இம்ப்ரூவே ஆகாதுங்கிற மாதிரி சொன்னப்ப எனக்கு I didn't want to take risk. அப்ப எங்க அம்மா தான் அங்க மெயினான ஒரு ஆளா இருந்தாங்க. அவங்களுக்கு she had stroke எல்லாம் இருந்த டைம், அப்பா இறந்துட்டு கொஞ்சம் நாங்க ரொம்ப டிப்ரெஸ்ட் ஆன டைம்ல தான் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பத்தி பேசும்போது நாங்க ஷோரா அதுபடிதான் பண்ணணும்னு சொல்லிட்டு அதுபடி நாங்க ஒரு ரிப்பேர் ஒர்க் எல்லாம் பண்ணி அந்த வீடு இப்ப டூ தௌசண்ட் எயிட்டீன்ல நாங்க அது கட்டி முடிச்சிட்டோம். ரிப்பேர் ஒர்க் எல்லாம் முடிச்சு இப்ப நாங்க நல்லா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தா அம்மாவுக்கு பெரிய ஹெல்த் இஷ்யூஸ் வரல. அவங்க தான் பிரெட் வின்னர். ஹெல்த் இஷ்யூஸ் வந்து கொஞ்சம் ரொம்பவே கன்சிடரபிளி கம்மியாச்சு. ஹாஸ்பிட்டல் போறது கொஞ்சம் கம்மியாயிருக்குன்னே சொல்லலாம். இஷ்யூஸ் இருக்கு, டயபிட்டிஸ் எல்லாம் குணமாகாது இல்லையா, இஷ்யூஸ் இருக்கு, பட் பெரிய ப்ராப்ளம் இல்லாம திங்ஸ் வேர் கெட்டிங் பெட்டர்.
என் தங்கச்சிக்கு கல்யாண மாப்பிள்ள நாங்க பார்த்துட்டு இருந்தோம். அதெல்லாம் நாங்க அப்பா இறந்தனால நாங்க கொஞ்சம் டிப்ரெஸ்டா இருந்து என்ன பண்றதுங்கிற ஒரு நெருடலான ஒரு டைம்ல இருந்து கொஞ்சம் வெளியே வந்து நாங்க கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆக ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் நாங்க இது இன்னொரு சைட்டு, நாங்க இப்போ உட்காந்துட்டு இருக்கிறது இன்னொரு சைட்டு. இங்க வந்து இது வந்து அப்பா வாங்கின வீடு. இது ஒரு பழைய வீடா இருந்தது. அதை டிமாலிஷ் பண்ணிட்டு ஒரு ஒரு கமர்ஷியல் பர்பஸ்க்காக கட்டணும்னு நாங்க ரொம்ப நாளா யோசிச்சுட்டு இருந்தோம். அது என்ன பண்ணலாங்கும் போது எகெயின் நாங்க வந்து
அகைன் நாங்க அவரை அவரை நாங்க விடவே இல்லை. கூப்பிட்டு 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 அவர் என்னைக்கு இருப்பாரு கேட்டு அவர் வீட்டுக்கே போயிட்டோம்.
அவரை பண்ணா நாம வந்து வாஸ்
We I I think ஒரு சிக்ஸ்டீன் கிட்டத்தட்ட பதினாறு
பதி எங்க இன்ஜினியர் கிட்டத்தட்ட ஒரு பதினாறு பதினேழு பிளேன் பிளான் கொடுத்தாரு. அத்தனையும் ரிஜெக்ட் பண்ணிட்டாரு.
பிளான் கொடுத்தாரு. எல்லாத்தையும் லாஸ்ட் ஒரே ஒரு பிளான் மட்டும் தான் அக்செப்ட் பண்ணாரு.
அதுக்கப்புறம் ஏன்னா ரிஜெக்ட் பண்றதுக்கு ரீசன் என்னன்னா, இது பண்ணா உனக்கு இப்படி ஆகும், இது பண்ணா அப்படி ஆகும் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு I don't want to take risk.
Take risk, அதனாலதான்.
அதுக்கப்புறம் நாங்க எட்டிமடைக்கே போயிட்டோம். போயிட்டு நாங்க உட்காந்து ஒரு டூ ஹவர்ஸ் கிட்ட ஸ்பெண்ட் பண்ணிட்டு,
அப்புறம் அவரு பிளான் போட்டு கொடுத்தாரு. அதை கொண்டு வந்து இன்ஜினியர் கிட்ட காமிச்சு அதுக்கு ஏத்த மாதிரி பிளான் போட்டு அவர் காமிச்சு அதுலயும் சில கரெக்ஷன்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணது.
இப்போ இது வந்து ஒரு டூ ஸ்டோரி பில்டிங்கா இருக்கு. நாங்க ரெண்டு சிஸ்டர்ஸ், ஒரு ஃப்ளோர் எனக்கு, ஒரு ஃப்ளோர் என் தங்கச்சிங்கிற மாதிரி நாங்க பிளான் பண்ணியிருக்கோம். கமர்ஷியல் பர்பஸ்க்காகவும் நாங்க ரெண்ட் கொடுக்குற மாதிரி ஒரு காம்பேக்ட் ஃபேமிலிக்கு ஏத்த மாதிரி தான் நம்ம கட்டியிருக்கோம். வென்டிலேஷன் ரொம்ப முக்கியம்னு அவர் சொன்னதுனாலேயே பெரிய விண்டோஸ் வைக்கிறதாகட்டும், நல்லா காத்து வர மாதிரி ஆகட்டும், அந்த மாதிரி தான் பிளான் பண்ணோம். அதனால இது ரொம்ப செரீன் அட்மாஸ்பியர்ல இது கட்டின மாதிரி இருக்கு. So we very happy about this house தான். இந்த இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் கொஞ்சம் ஆரம்பிக்கும் போது தான் தங்கச்சிக்கு நாங்கள் ஒரு த்ரீ இயர்ஸா நாங்கள் வரன் தேடிட்டு இருந்தோம். அது செட் ஆச்சு. இப்போ she's blessed with baby now. So things are okay. N husband இவ்வளோ நாங்கள் we are married for thirteen years now. நாங்கள் ஒரு த்ரீ இயர்ஸ் தான் ஒன்னா இருந்திருக்கோம். நாங்கள் வேற வேற இருந்தோம்.
வே- வேற வேற மீன்ஸ் அவங்க ஒரு இடத்துல ஒர்க் பண்ணியிருந்தாரு, நாங்க ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம்.
இப்போதான்
இப்பதான் நாங்க ரெண்டு பேரும் அதிகம் ஒன்னா இருக்கிறது.
இருக்கோம். Now this is a home, like நாங்க ஒரு ஒரு ஃபேமிலியா நாங்க இருக்கோம்.
ஆஹ் இதான் ஒரு வீடு மாதிரி. இப்போ
So we are very happy. வாஸ்துல எல்லாம் இவ்வளோ லாஜிக் இருக்குங்கிறது நம்ம படிச்சவங்க நிறைய பேர் எங்களுக்குள்ளேயே சண்டை வந்திருக்கு. பட் நான் பர்சனலி அப்பாவோட கனெக்ட் ஆனனால I want to go by this.
Prabhanjan வாஸ்துவனுக்கு ரொம்ப thanks. எங்களோட பார்ட் ஆஃப் எங்க எங்களோட நிம்மதி கொ- நிறைய விஷயத்துல நிம்மதி கொ- கிடைச்சதுக்காக. ஆஹ் ஏன்னா அந்த அண்ணனை பார்த்ததுக்கு அப்புறம் நிறைய சேஞ்சஸ் அதெல்லாம் தான்.
அந்த நான் கன்சல்டேஷனுக்கு நாங்கள் எட்டிமடை அவங்க வீட்டுக்கு போனோம். Very happy to know that இப்போ அவர் வேர்ல்டு வைடு கன்சல்டேஷன் கொடுத்துட்டு இருக்காருங்கிறது. ஸோ அவருக்கு ஒரு பெரிய ஆல் the best. அது மாதிரி இப்போ நாங்க எங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் நாங்க சொல்ல ஆரம்பிச்சிருக்கோம், வித் ஒன் கண்டிஷன், அவர் சொன்ன மாதிரி தான் கேட்கணும் அப்படிங்கிறது. நம்ம பிளான்ஸ் எல்லாம் அங்க ஒர்க் அவுட் ஆகாது. He has a plan and he has a logic also. அது ஓகே சொன்னாதான் it will come to a proper shape. அந்த மாதிரி இருக்கணும்னா கண்டிப்பா அண்ணா நம்மளை கைட் பண்ணுவாங்க. We are very thankful to Kannan Anna, Prabhanjan Vastu consultant Ettimadai. Ayyasami அவங்களோட அருளால எங்க எங்க லைஃப்க்கு அவங்க வந்து நிறைய ஸ்டக்கான சுச்சுவேஷன்ஸை கிளியர் பண்ணி கொடுத்து இப்போ ஓரளவுக்கு நல்லா டென்ஷன் ஃப்ரீ லைஃப் கொடுத்ததுக்கு ரொம்ப thanks.
நன்றி அண்ணா.